பிணமாலை சூட வைத்து விட்டான் அப்பா.
கரெக்டாக பார்த்துக்கா. பத்மாதி
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றபடி இறந்த என் மகன் மீண்டும் எழுந்து என்னை அப்பா என்று அழைக்கிறேன்.
இல்லை எஜமா.
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கின்றதோ அது அங்கு சேர்க்கும்.
ஆகட்டும்.
எடுத்துக்கொள் என் மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டை அடைக்கலம் செய்.
உத்தரவு.
எடுத்துக்கொள் மகனா.
ராஜாதேவனா, நான் தான் அசிரியர் பேசுகிறேன். ஆ, இறந்த உன் மகனை எங்கே எடுத்துச் செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்து செல்கிறேன்.
எரிப்பதற்கு எடுத்துச் செல்கிறாயா? உன்னுடைய மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
திருமணமா? இதுவரை என் மகனுக்கு நான் திருமணமே முடிக்கவில்லையே.
திருமணம் நடக்காமல் அவனை எரித்தாலோ புதைத்தாலோ அவனுடைய ஆவியானது அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கும்.
இறைவா,
ஆகையால் அவனுக்கு உடனடியாக ஒரு திருமணத்தை நடத்தி.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாரே, அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ஏன் பெண் கொடுக்க மாட்டார்கள்? உன் நாட்டில் பேர்பாதியும் பத்து லட்சம் பொண்ணும் தருவதாக நாடெங்கும் பறைசாற்றினால் எத்தனையோ ஏழை பெண்கள் வரதட்சணை கொடுமையால், சிற்றன்னை கொடுமையால், சிற்றன்னை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வது போல் செய், நன்மையே நடக்க.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டார். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதி பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பா பறைசாற்றுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்கும்.
உண்மைதான், இறந்த உன் மகனை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இடுகாட்டில் ஒரு குடில் அமைத்து அத்தற்புணுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசன திரவங்கள் தூவிக்கொண்டே இருந்தால் உன் மகன் நறுமண வாடியே வீசுவான். நான் சொல்வது போல் செய், நன்மையே நடக்கும். எடுத்துச் செல்.
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு வரை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டது. இவன் இறைவனருளால் பிறந்தவனாய் இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடை. நமதிலத்தே இந்த பிணத்தை வைத்திருந்தால் நம் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார். இவனை கொண்டு சென்று சுடுகாட்டை குடியில் அமைத்து திருமணம் நடக்கும் வரையில் அத்தரு புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசத்தை அடிப்பார்.
ஆகட்டும். உத்தரவு.
ஜகபெகு புகழதிபன் நானே, ஜகபெகு புகழதிபன் நானே, ஜகபெகு புகழதிபன் நானே. திரும பதவி அடைத்திர ஜகபெகு புகழதிபன் நானே. எதிர்ப்பவர் மனத்திடுக்கிடும்படி, எதிர்ப்பவர் மனத்திடுக்கிடும்படி இழுத்து கொடுப்ப கன்னத்தில் ஒரு ஜெகபெகு நானே.
சகலோகியே சார்லோகியே சர்வே சக்திமயம். முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷிகள், திண்ணரோ தும்பரோ சித்த வித்யாகர கரண கந்தன அச்சத்திற்கு பலனும் வேலவன விநாயகன வருகடிக்க இந்த வைவசுதா பட்டணத்தில் சீரும் சிறப்போடு பரிமளித்து வருகிறேன். சிவமணி உயிரை கவர்ந்து வந்து பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா கணக்கை பார்க்க வேண்டும்.
அதான் பிடிக்க முடியல. ஏறாங்க.
நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே.
ஹலோ,
பிரபு,
அது இது ஏற மாட்டேங்குது மாமா, அது லூஸ் ஆகி போகுது.
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறேன்.
அதான் பிடுங்கன்னா அது ஆஃப் ஆயிடுச்சு.
என்ன காரணம்?
என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
ஆ ஆ அறுபத்தி நாலு தான் ஏறிக்குது.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டும்?
மாபெரும் தவறு நடந்து விட்டது.
எங்கு நடந்தது?
இங்கேதான் நடந்தது.
எப்படி நடந்தது?
தாசி பஞ்சம் நாட்டி மாறினார்களே, அந்த நாட்டியத்திலே மதிமழங்கி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை என்று மாற்றி
அறுபத்தி நாலு இருக்குது மாமா. ஆ எட்டுமா சொல்கிறான் ஓனர்.
மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே. நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் பிறந்தவை. நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் இப்பேற்பட்ட வழியில் பிறந்தது.
போனா டீ கடையில் வேணா பாரு.
மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே.
ஐயா,
ஒரு நேரத்தில் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தவன் யமதர்மன்.
சொன்ன எடுத்து கொடுத்துட்டான், எட்டு மாடான்ட்டு ஏறல தான்.
ஆமா
அப்பேற்பட்டவனுக்கு சோதனையை உண்டாக்கி விட்டாய்.
அதோ ஐயோ யம தர்ம நடிகர்.
ஒரு நேரத்தில் மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவ அம்மையாருக்கும் திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடிவிட்டது.
ஆமா, மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மாரியாருக்கும்
யாருக்கு?
ஆ அதோ வரான்.
திருமணமாடி பல வருடங்கள் ஊடு ஆமா
குழந்தை செல்வம் இல்லை. நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் என்று மனவருத்தத்தோடு இருந்தான் மிருகண்ட முனிவர்.
ஆ ஆமா
என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு திணறிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மிருகண்ட முனிவர் சிந்தித்து செயல்பட்டார்.
ஆ இல்லை
நமக்கு குழந்தை செல்வம் இல்லை என்பதற்காக நாட்டு மக்கள் பாமர மக்கள் கேவலமாக பேசுகிறார். அப்பொழுது சிந்தித்து செயல்பட்டார்.
பேசுகிறார்களே. ஆ
அந்த முக்கன் பழத்தை ஈசனை கோரி
எம நம்பனா
சரி கலா, அமைதியா இருங்கப்பா.
ஏய் கம்முடா.
ஐயா அமைதியா இருங்க ஐயா, அவ்வளவு நேரம் அமைதியா இருங்க. அது மாதிரி அமைதியா இருந்தா
அந்த முக்கன் பழத்தை ஈசனை கோரி மிருகண்ட முனிவர் கடுமையான தவத்தை புரிந்தார்.
ஆமா ஆ
எப்பேற்பட்ட தவம்! மழை என்று வாராமல், வெயில் என்று வாராமல், பனி என்று வாராமல் கடுமையான தவத்தை புரிந்தார்.
புரிந்தார்.
என் பக்தர் மிருகண்ட முனிவர் என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறாரே, மனக்குறை நேர்ந்து விட்டது, என் பக்தருக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று ஈசன் புறப்பட்டார்.
ஆ
சந்தித்தார். மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறாரே, உனக்கு என்ன வர வேண்டும்?
ஆ
சுவாமி, திருமணம் ஆகி பல வருடங்கள் உன்னோடு குழந்தை செல்வமில்லை, ஆகையால் மன வருத்தத்தோடு இருக்கிறேன்.
இல்லை. ஆ
கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். உன் மனக்குறையை போக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார் ஈசன்.
சிவபெருமான் சொல்லிவிட்டார்.
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள்.
ஆ
என்ன ஆனால்? உனக்கு நூறு வருடம் வாழும் கூர்மையற்ற ஆண் குழந்தை வேண்டுமா?
வேண்டுமா?
பதினாறு வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா என்று ஈசன் பார்த்து மிருகண்ட முனிவர் கேட்டார்.
ஆ ஆமா
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை பதினாறு வருடம் கூர்மை உள்ள ஆண் குழந்தை பிறந்தால் போதும் என்று உரைத்தார் மிருகண்ட முனிவர்.
ஆ
உரைத்தார், மறைந்தார் ஈசன்.
ஆமா
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மிருகண்ட முனிவர் மருத்துவ அம்மையாரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு மாத கர்ப்பிணியாகி ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தார்.
ஆ ஆ ஆமா. மருத்துவமையார்.
ஆ, அப்போது அந்த ஆண் குழந்தைக்கு மார்க்கண்டேயன் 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 என்று பெயர் சுட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து அழகினான்.
ஆமாங்க.
அவனுடைய ஆட்காலம் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ. மற்றவங்களுக்கு தெரியாது.
பதினாறு வருடம் காலங்கள் உருண்டோடிவிட்டது.
ஆமா.
கடமை கண் போன்றது, காலம் பொன் போன்றது என்பது உருண்டோடிவிட்டது.
பொன் போன்றது. ஆ.
அப்பொழுது செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய தாய் தந்தையை ஏன் சோகத்தோடு காட்சியளிக்கிறீர்கள்? மார்க்கண்டேயன் மிருகண்ட முனிவரை பார்த்து
தாய் தந்தை பார்த்து கேட்டார்.
அப்போது மிருகண்ட முனிவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தார்.
ஆ.
மகனே, மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்லப் போகிறார்.
ஆமா.
அதற்கு மார்க்கண்டேயன் கேட்டார், தந்தையே, நீங்கள் சொல்லும் வார்த்தை என் செவிக்கு ஏறவில்லை, விளக்கமாக வேண்டும்.
ஆ.
அப்போது மருத்துவ மகனே, உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது என்று உரைத்தார்.
ஆமா.
தாய் தந்தையே, நீங்கள் சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது.
ஆ.
நான் யார்? நான் எப்பேற்பட்டவன்? அந்த முக்கண் படைத்த ஈசனால் படைக்கப்பட்டவன்.
உண்மை.
என்னுடைய ஆயுட்காலம் முடிவுட்டுதான். இப்போதே அந்த முக்கண் படைத்த ஈசனை கோரி கடுமையான தவத்தை புரிகிறேன் என்று புறப்பட்டான் மார்க்கண்டேயன்.
சரி, வார்த்தை புறப்பட்டார். ஆமா.
வைவசுதா பட்டணத்தில் பூலோகம் வந்தேன்.
ஆ.
மார்க்கண்டேயனை சந்தித்தேன்.
ஆ.
அப்போது லிங்கத்தை பூஜித்துக் கொண்டிருந்தான்.
ஆ.
யாரு?
மார்க்கண்டேயன்.
மார்க்கண்டேயன் லிங்கத்தை பூஜித்துக் கொண்டிருந்தான்.
ஆமா.
அப்போது என்னுடைய பாசக்கயிறை வீசினேன்.
ஆ.
லிங்கத்தை பற்றி கொண்டது. சிவன் கோபமுற்று மார் மீது எட்டு உதைத்தான்.
ஆமா.
பதினெட்டு நாழிகை மூச்சு திணறி பூலோகத்தில் சாய்ந்தேன்.
ஆ.
பதினெட்டு அக்ரோணி சேனைகள் உருவாகி பாரத போரே முடிவுற்றது.
ஆமா. உருவாகிவிட்டது.
அப்பொழுது கூட இந்த யமதர்மன் நீதியை தவறாமல் உயிரிழக்க வந்த வந்தவன்.
ஆ. ஆமா.
இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேறு எவருக்கும் தெரியாது. ஆகையால் சிவமணி உயிரை இந்த பஞ்சாட்சார படைக்குள் அடைக்கிறேன். நேரம் காலம் வரும்போது உரைக்கிறேன். புறப்படு. ராஜா!
அவர் வந்தார காணல.
பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. அச்சாரம் தந்து உச்சார கூட்ட கொத்தோடு என்ன நெஞ்சோடு எள்ள நெஞ்சோடு என்ன நெஞ்சோடு அல்ல கஸ்தூரிகளை மான்காடு அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜாக்கள் ஆடும் ரோஜத்தை அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே. கல்யாண பேசு கண்டாங்கி சேல கண்டாக்கா என்ன வாட்டி நான் சொல்வேன். கல்யாண பேசு கண்டாங்கி சேல கண்டாக்கா என்ன வாட்டி நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக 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 தடவாழையில போடுங்க வர சொல்லுங்க. பூக்கோட்டை நெங்கும் காடுக்கும் நெஞ்சும் மனசார வாழ்த்துங்களே. இந்த குல வாழ வாழ்த்துங்களே. ஆமா, இந்த மங்களூர் நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என பெயரோடு வாழ்ந்து
அம்மா அம்மா அம்மா, என்னை அம்மா பத்த என்னை அம்மா பத்த பாரு வரலா நீ. நான் என்னம்மா பாவு
யாரா என்னடா
நான் தூங்கி போது வந்து அடிக்கிறான் பாவி.
திருப்பி அடிக்கத்தான அவனை?
அவன் தூங்குவான்னு பாக்குறேன்.
ஏன் இப்ப போய் அடியே?
இப்ப போய் வச்சா திருப்பி அடிப்பாமா? தூங்க சொல்லத்தான் நான் அடிப்போமா? அடிக்கிறாமா? அடிச்சு யார் தெரியுமா?
யாரு?
என் ஹவுஸ் ஓனர். அவன் வீட்டு தான் நான் வாடுக்கிறேன். என்ன வந்து அடிக்கிறமா பாவி, சண்டால பாவி வந்து அடிக்கிறமா.
யாருடா?
அவன் அடிக்கிறமா, மனசாட்சி இல்லாத அடிக்கிறமா. எவனும் வீடு கொடுக்கலையா? இவன் ஒன்று தான் வீடு கொடுத்துக்கிறான். உன் ஒட்டால ஊருக்கு அவன் உக்கால போயா
ஏ என்னடா ஊட கொடுத்து வாக்கால இருக்கிற?
என்னவா அடிக்கிறவா? என்ன பாய்க்கிறது? ஏதோ ஏதோ பேசி தீர்த்துக்கணும். அடிக்கிற பாய்க்கண்ணா அச்சா வருமாடா நாளைக்கு? ஏய் ஏமாத்தா ஊற நிறைய பேர் இருக்கிறான். இவன் போய் அவன் அடிக்கிட்டு, அவன் வந்து இவன் அடிக்கிட்டு, இவன் பத்து பேர் போய் அடிக்குது, அவன் பத்து பேர் அடிக்குது, ஒரே ரத்த காலமா இருக்கும்.
ஆமா
அப்புறம் கேஸ் போட்டு அங்கே ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வாய்தா வாய்தான்னு சாவுற வரைக்கும் அழிஞ்சு கிடப்பாங்க.
ஆ
ஆ பேசி தீர்த்துங்க. அவங்ககிட்ட கோமாக்குதா தம்பி, என்னடா நம்ம என்ன தப்புடா விட்றா, சரியா போச்சு. இது போய் கேஸில் போய் இசுக்கு நேரத்துக்கு நடக்கணும். அவங்ககிட்ட போய் காலில் விழுந்து நடக்கணும். எப்பா வாய்தா பாப்பா வாய்தா பாப்பான்னு. ஏன் ஒரு நாள் வீண்டு போட்டு ஆயிரம் தான் அஞ்சு கிடக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினெட்லி.
இது போல வந்து அடிக்கிறான். இப்ப நான் திருப்பி கேஸ் தானே ஆவா?
வேணா நீ தான் அடிக்க மாட்டியே, அவன் தூங்க மாட்டானே.
உனக்கு தெரிஞ்சுக்கிறது அடிக்கிறாமா?
என்னடா அடிக்கிறதுக்கெல்லாம் அப்படி அழுதுன்னு வந்தனால நீ அடிக்கிறானேன்னு அழுவுற.
ஒன்னு
அடிக்கலையே. என்ன நைனா என்ன நைனா
இல்ல கரெக்டு. எங்க அம்மா சொல்றது கரெக்டு. அவர் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிறாரு. நான் அடிக்கிறேன், இந்த அம்மா அடிக்காதனால
ஏய் அப்படிலாம் நான் மீன் பண்ணி சொல்லல.
உண்மையிலே சொல்றேம்மா.
கிட்ட வா, அங்க வா, அம்மா பக்கத்துல வா, அழக்கூடாது.
ஆமா ஆமா அம்மான்னு சொல்றேன். நீ என்ன பால் குத்துக்கிறியா? எதுவும் தப்பா நினைக்காத.
நான் எது நினைக்கிறேன், நீ தான் நினைச்சு நினைச்சு சொல்ற.
நான் நினைச்சா ஈரமாயிடும், பரவாயில்லையா?
ஏய் அப்படிலாம் இல்ல, அழாதடி தங்கம்.
ஐயா வெளியே வாடா.
ஏன் வெளி வந்து என்ன கும்புறதுக்கு தானே நல்லா ஐடியா கொடுக்குறடா.
நீ எங்கேயோ முள்ளுல போய் வந்துக்கிற.
ஏன் எப்படி சொல்ற? இது முள்ளாண்டி அங்க மேல இருந்து ஊந்துச்சுன்னா அதெல்லாம் நினைக்க மாட்டான், தப்பான எண்ணங்கள் தான்.
மேல இந்த வீடு
மேல இருந்து வெயில
என்ன அடிக்கிறானா?
வேணாம், அவன் அடிக்கிறானா என்ன பண்ண?
சத்தியமா நான் எதுவும் பண்ணலம்மா.
எதுவும் பண்ண மாட்டிக்க, அவன் லூஸ் அவன்.
ஏன்டா இது போல பண்ண, ஏன்டா இது போல பண்ணல?
உண்மையில நான் என்னன்னு சொன்னா தான் உனக்கு புரியும்.
சரி சொல்லு.
எனக்கு வீடு கிடையாது.
ஆ
எப்பங்க என் அப்பாக்காரன் குடிச்சிட்டு என்னை புறமகள் விட்டு போட்டான். நான் புளி மாத்தாடியில் தான் பொங்கி துண்ணுங்கிறேன் நான்.
புறம்போக்கா.
ஆ அவன் ஒரு நாள் வந்து பார்த்தான், ஏன்டா பையா புளி மாத்த அடியில் இருக்கிறியா, பொண்டாட்டி புள்ளிலாம் இருக்குதா, பாவமாக இருக்குதுடா பார்த்தாக்கா. இப்போதான் கவர்மெண்ட்லாம் புளி மரம்லாம் வெட்டுறாங்களே, என்னடா பண்ணுவேன், வெயில் காலத்துக்கு என்ன பண்ணுவேன், மழை காலத்துக்கு என்ன பண்ணுவேன், என் வீட்டுக்கு வந்து தங்கிடா தங்கிடா, ஒன்னாம் தேதி வாடகை குத்துறான் அப்படின்னு சொன்னாமா.
யாரு இந்த ஹவுஸ் ஓனர்?
ஆ சொன்னான்.
ஆ
வீட்டு போய் பார்த்தா ரெண்டு அடுக்கு மாடி அருமையாக கட்டிக்கிறான், பொலிக்கல் போட்டு கட்டி வச்சுக்கிறான்.
ஆ ரெண்டு அடுக்கு
ஆமா, பாத்ரூமு, கிச்சன் ரூமு, பெட்ரூமு, அருமையா தண்ணி ஒழுகுனே இருக்குது.
எல்லா ரூம்லயும் ஊதானா.
அவன் சொல்லிட்டான், வீடு நல்லா இருக்குதான்னு கேட்டான். நல்லா இருக்குதுப்பா, எனக்கு இது போதுமான. எவ்வாறு ஒன்னாம் தேதி வாடகை கட்டிடு, அப்படி உன்னால வாடகை கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
ஆ ஒரு ரெண்டு வீடையும் நீங்களே எடுத்துட்டீங்க.
சரின்னு சொல்லிட்டு என்னம்மா மூ நானே ஏத்துக்கினேன். என் முண்டாட்டி கீழே இருப்பான், நான் மேலே இருப்பேன். ஒன்னா நீ கூட ஒரு நாளைக்கு வா, நீ கீழே நான் மேலே.
ஏய் என்ன?
இல்லைம்மா, நான் மே மேல் படி அவ ஏற மாட்டான், கால் நோவுதுன்னு.
ஆஹா
அதனால நான் தான் போய் ஏறி பார்த்து.
ஆ அதனால நீ மேல் மாடியில நீ இருக்க, இதுல உங்க மனைவி இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்மா.
அப்புறம்
இப்படியே இந்த மூணு வருஷம் ஒன்னாம் தேதி அதிகமாக வாடகை குத்துட்டு வந்து, ஒன்னாம் தேதி அதிகமாக வாடகை குத்துட்டு அவனே என்னை பாராட்டிட்டு ஆபீஸ் போற கூட இது போல கட்ட மாட்டான்டா, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி தானே கட்டுவான், நீ ஒன்னாம் தேதி கட்டிடுறாடா டே, உன்னை நான் பாராட்டுறேன்டா அப்படின்னு என்னை இட்டு போய் ஒயின் ஷாப்பில் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து என்னை அமிச்சான்.
ஆ அப்படித்தான் இருக்கணும். ஆ ம் ஆ யாரு நல்லவன் தான் போல
ஹவுஸ் ஓனர் நல்ல மனுஷன் தான்மா, இப்போ தான் இது போல் பண்ணிட்டான் என்னன்னு தெரியல.
ஆ ஆ அந்த அளவுக்கு நீ நாணயமா கட்டி இருக்கிற.
அதனால இதே போயிடுச்சுமா. நானேமா கட்டல, நோட்டா கட்டணும் நான்.
ஏ அப்படி இல்லடா, இந்த நோட்டா தான் கட்டியிருப்பேன், நேர்மையா போய் கட்டி.
மா நேர்மலா நான் கட்டலமா, துட்டு மட்டும் தான் கட்டினேன். சத்தியமா
என்னடி தாலி அறுத்த பையன்.
அம்மா, நான் தாலி உங்க தாலி யாருமா, எங்க ஆய தாலி தான் கட்டினேன்.
அப்படி இல்லடா, பணம் கொடுத்துக்கிற, அதான் ஒரு ஒழுக்கமா.
ஆ அந்த ஓய்வுலாம் நான் கட்டலமா.
எப்பா நீ துட்டு தான் கட்டணும் விடுறா. அதான் ஆமாப்பா, நீ பணம் தான் எடுத்து போய் கட்டின.
அதெல்லாம் நான் ஏன் கட்ட போறேன், துட்டு தான் நான் கட்டணும். ஆ பணம் தான் கட்டினேன்.
ஆ
அவன் என்னை பாராட்டினான். இப்படியே போயிடுச்சு.
ஆ
திடீர்னு கொரோனா வந்துருமா, ஆறு மாசம் வேலையே கிடையாது, சாப்பாடு கோயில் கிடையாது. கோயிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுங்கிறேன். அது கூட கடவுள் உப்பு சாப்பிடணும், உப்பு போறது கிடையாது. உப்பு இல்லாத சாப்பிட்டுங்கிறேன் நான்.
ஏன் உப்பு போடக்கூடாது?
அது நான் கடவுள் சாப்பிட என்ன கூட வேத்தல் பாக்குடு பேசுங்க. சரி அம்மா, இப்படியே போயிருச்சா.
ஆ அப்புறம் என்ன பண்ண?
திடீர்னு கொரோனா வந்துச்சு, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது.
ஆ
அவன் வந்து வாடகை கட்டுறான், வாடகை கட்டுறான்டா, நான் என்னத்த கட்டுவேன்?
ஏ குட்டி குட்டியா. ஏய் என்னடா
ஐயோ நம்ம சாயிரம் மலை சாயிரம் மாரி அவதான் நான் முடியும்.
நீயே பிடிக்கணும்.
இது போயிடுச்சு, என்ன பண்ணுவேன்?
அப்புறம் என்ன பண்ண?
நேற்று வந்து சொல்லிட்டு போட்டான்.
என்னன்னு?
இந்த பாரா, நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு வருவேன்.
ஆ
ஒன்றும் வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு, இல்லை நடக்கத்தே வேறடா.
அட கடவுளே. ஏய் என்கிட்ட அடா டேய் என்ன அடா அது என்ன மாதிரி நேரம் வீழ்ந்திருக்க மாட்டேன்.
எங்க அண்ணா
மேல வைக்காத.
அப்ப மேல வைக்காது, கீழே வைக்கிட்டா?
ஏய் என் மேல கையெல்லாம் வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப கால் வைக்கிட்டா? அப்ப நான் கை வைக்க கூடாது, கால் வைக்கணும்.
ஏடா துப்புடாத. எதுல விட்ட?
அதான்
ஆ
என்ன விட்ட நீ உள்ள
அதனால வந்து பேசிட்டு போயிட்டான்.
போட்டு போய் பத்துமா வரல. நாளைக்கு காலைல எட்டு மணி வரும். நான் நேரம் துட்டு வச்சு கட்டுவேன் நானு. அவன் என்னை வீட்டு விட்டு காலி பண்ணு சொல்லிட்டானே, நான் வீட்டை எப்படி காலி பண்ணுவேன் அப்படின்னு தூங்கிருந்தேன்.
அப்புறம் என்ன பண்ண? ஆ
அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த திருப்பதி போலான்னு சின்னதா உண்டியில ஒரு ரூபாய் பில்லை போட்டுட்டேன்.
என்ன ஞாபகம்?
டேய் மதியானம் போடணுமா அவனை?
சத்தம் போட்டுலாம் இருக்காதுங்க.
போயிட்டு வந்துட்டா நீ குயிமனை உக்காரியாண்ணா. ஏய் பிளாடு சுனி.
பிலிப்ஸ் வேணாம், பிலிப்ஸ் வேணாம், பிலிப்ஸ்.
இல்ல அவரை ஏன் அப்படியே போக சொல்லுங்க. எவ்வளவு கேர்ள்ஸுங்க இருக்காங்க, அசிங்க அசிங்கமா பேசுனா எப்படி அது?
நீங்க ரொம்ப டீசெண்டா அவன் போக மாட்டாமா.
அதனால துட்டு போட்டுருந்தம்மா.
அப்புறம் என்ன பண்ண?
துட்டு போ ஆ உண்டி மண் உண்டி வச்சிருந்தா சின்னதா, ஆ அதை போட்டிருந்தேன்.
வச்சுங்கிறியா? ஆ நான் கூட வச்சுங்கிறேன்.
நீயா உன் உண்டி பெரிய உண்டி எனக்கு தெரியும், அப்புறம் மாரி வேலை எனக்கு தெரியும். அப்ப ஆ ஆ அதனால அந்த உண்டி எடுத்து வச்சேன்.
ஏ பாத்தியா? அப்புறம்
ஆயிரத்தி ஐநூறுரூபா தேய்ச்சி. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரத்தங்காட்டி நம்ம ஒரு ஐடியா பண்ணோம் அப்படின்னு ஆறு மணிலாம் இருந்து கிளம்பிட்டேன் பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்துச்சா? ஆ ஆ பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன். அங்கே ஒரு கடையாண்டு போயிட்டேன்.
சரி.
பட்டாசுலாம் செய்யுங்களா டப்பா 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 அந்த கடைக்கு போயிட்டேன்.
ஆ எப்படி அது?
பட்டாசு கடைக்கு பட்டால் பட்டால் பட்ட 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 பட்டா பட்டால் பட்டால் பட்ட பட்ட பட்டா.
டேய் யாரவா?
நல்லா அடுத்துறா கைடா டேய் போ போ போ.
அது அப்ப தெரிஞ்சா
அதே மொச்சி பார்த்து கிடக்குற
சார்ஜ் யார்? நீ தான் பார்த்தா, நானா பார்த்தேன்?
கிடையாது.
கிடையாதா? சரி பார்க்கலாம் விடு.
சரி அப்புறம் டபா டபா அது என்ன?
அதனால அந்த கடைக்கு போனேன். வா, இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா புடி.
ஆ ம்.
இந்த இருந்து பச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுக்கணும். அவன் செஞ்சு கொடுத்தான். நேராக எடுத்துன்னு வந்தேன். ரெண்டு அடுக்கு மாடி கீழ் மாடியில் போனேன். என் பொண்டாட்டி வெளியே அனுப்பிச்சிட்டேன். ரெண்டு பாம்பு உள்ள வச்சிட்டேன். ரெண்டு சில.